கனிமொழிக்கு கூட கொடுக்கவில்லை.
கனிமொழிக்கு கொடுக்கல. ஏன் கனிமொழியை நீங்க சொல்றீங்க? அழகிரியே ஒதுக்கி வச்சவங்க தானே இவங்க. சொல்லுவாங்க.
இப்ப விஜய் கூட்டணியில இல்ல, கூட்டணிக்கு வரலன்னா அது அந்த கட்சி ஃபெயிலியர் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இப்ப சொன்னதுதான் உங்களுக்கு. 2010ல விஜயகாந்த் கடவுளே வந்து சொன்னாலும் நான் அதிமுகவிடம் கூட்டணியில் இல்லை அப்படி என்று சொன்ன விஜயகாந்த் நடக்காத ஒரு பாரா ஒலிம்பிக் நடந்ததா சொல்லி அதை வின் பண்ணதா சொல்லி விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட ஒருத்தன் போய் வினோத்ன்ற ஒரு பையன் போய் அவர் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அவரை கூப்பிட்டு முதல்வர் கூப்பிட்டு உட்காந்து வச்சு அவரை தட்டி கொடுத்து சாப்பிட்டு இந்த மாதிரி நடந்திருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடிய வகையில் அவர்களிடம் வந்து அதிகாரிகள் இல்லை.
ஆமா, திமுகவுல இருக்கிறவங்க இந்த ஜெயபாலன் அவர்கள் வந்து பிரதமருக்கு வந்து மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு அதிகாரிகள் இது உடனடியாக அவரை கைது செய்திருக்கணும் இல்லையா?
காவல்துறை தலைவன் எவ்வழி, தொண்டர்கள் வழி. நீங்க வந்து ஒரு திமுக தலைவரா நீங்க போய் நிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தமிழக முதல்வராக நீங்க சென்றிருக்க வேண்டியது கட்டாயம். இது வந்து நீங்க கொஞ்சம் அப்படி பாருங்க, தெலுங்கானால இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அவர் எங்க இருக்காருன்னே தெரியல.
ஆனா காங்கிரஸ் இல்ல அப்படின்னா திமுகனால ஜெயிக்கவே முடியாதுன்னு தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
என்ன நான் உன்னை திட்டுறேன், என்ன அடிச்சு விரட்டி விட்டுட்டு நான் போயிடுறேன், ஏடிஎம் கூட போய் சேர்ந்துடுறேன், அப்படிதான் கான்செப்ட் எடுத்துக்கணும். இது நானா போறேன்னா நீ ஒத்துக்க மாட்டேன், உன்னை நான் திட்டுறேன், என்னை வெளியில அனுப்பு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுக சிறுபான்மையினர் நலப்பிரிவின் துணை செயலாளர் நம்மளுடைய ஃபாத்திமா அலி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்திய பிரதமர் தமிழகத்திற்கு, அதாவது பீகார் தேர்தல் முடிந்தவுடன் அங்க பதவி பிரமாணம் எதுவும் செய்யவில்லை. இயற்கை விவசாயத்தை காக்க வேண்டும், வேளாண்மையை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்திற்கு நம்மளுடைய பிரதமர் வந்திருக்கிறார். ஆனால் தமிழக முதல்வர் அவரை வரவேற்க போகவில்லை, கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். இது எப்படி பார்ப்பது? ஒரு சாதாரண ஒரு மனிதர்களுக்கு இந்த கேள்வி இருக்கு.
இல்ல, இது எப்படின்னா திமுகவுடைய அந்த அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு சென்று கொண்டு இருக்கிறது என்பதற்கான ஒரு அச்சாரமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா அவர்கள் செய்த தவறுகள் ஒன் பை ஒன் மக்களும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு என்ன மரியாதை நாங்கெல்லாம் கொடுக்குறோம், ஒரு தமிழகத்தினுடைய முதல்வர் என்ற வகையில் தான் அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்.
கண்டிப்பா
அதே மாதிரி பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் வரும் பொழுது ஆஸ் அ புரோட்டோகாலோ இவர் மரியாதை கொடுத்துதான் ஆகணும். ரெண்டாவது விஷயம், இவர் வந்து இவருடைய பர்சனலுக்காக எல்லாம் வந்து பாரத பிரதமரை பார்க்காம இருப்பது தமிழக மக்களுடைய நலனை வஞ்சிப்பதற்கு சமம். நாளைக்கு நீங்க எதை கேட்டாலும் என்ன சொல்றீங்க, அவங்க கொடுக்கல, மத்திய அரசாங்கம் கொடுக்கல, மத்திய அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்லி இவங்க குறை சொல்லிட்டு இருக்கும் பொழுது இவங்க மத்திய அரசாங்கத்தோடைய எப்படி நடந்துகிட்டு இருக்காங்கன்றது ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் மத்திய அரசாங்கம் எந்த சூழ்நிலையிலையும் தமிழகத்தை வஞ்சிக்கவில்லை. இது தெளிவா மக்களுக்கே புரிஞ்ச விஷயம். ஏன்னா பாரத பிரதமர் அதை வந்து எந்த விஷயமா நீங்க பாத்தீங்கன்னா கூட சைனாவுடைய அதிபர் வரும்போது கூட எந்த இடத்துல வேணா வச்சு மீட் பண்ணிருக்கலாம், புதுடில்லியில் மீட் பண்ணியிருக்கலாம். எந்த உலகத்தை, அதாவது இந்தியாவை பொறுத்தவரை பல மாநிலங்கள் இருக்கிறது, எந்த மாநிலத்துல கூட மீட் பண்ணியிருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் மீட் பண்ண வச்சு ஒரு மகாபலிபுரத்தை வந்து உலகளாவில எடுத்து போய் அந்த மாதிரி தமிழ் மீதும் தமிழகத்தின் மீதும் பற்றுள்ள ஒரு பாரத பிரதமர் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார். இப்போ அவர் வரும்போது இவர் வேணுமனே போகாம இருப்பது என்பது தமிழக மக்களுடைய நலனை பற்றி இவர் கவலைப்படல, இவர் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணல, இவர் வந்து அந்த அந்த முதல்வராக இருக்கக்கூடிய அந்த பதவியில இருக்கக்கூடிய தகுதி படைத்தவரா என்ற கேள்வி வந்து மக்கள் மனதுல வருது.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க வந்து என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்யணும். நீங்க அதை செய்யாம உங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து ஒரு திமுக தலைவரா நீங்க போய் நிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தமிழக முதல்வராக நீங்க சென்றிருக்க வேண்டியது கட்டாயம். இது வந்து நீங்க கொஞ்சம் அப்படி பாருங்க, தெலுங்கானால இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. புரியுதுங்களா? மக்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா
அதனுடைய விளைவு 2024 தேர்தல் நாள்ல வந்து இதனுடைய முடிவு வந்து மக்களுடைய கோபம் அந்த நேரத்தில் வெளிப்படும். ஏன்னா இவர் வந்து தமிழக மக்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். எதை செய்யணுமோ அதை செய்யாம தேவையில்லாத பேச்சுக்களை பேசி தமிழக மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் தமிழக மக்களுக்கு என்ன, ஏன்னா இவர் எந்தெந்த கேள்வியெல்லாம் வரும்னு பயந்துட்டு போகாம இருக்கான்னு தெரியல. ஏன்னா விளைபொருள்களுக்கு காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல விளைபொருள்களுக்கு வந்து மக்கள் வந்து விவசாயிகள் தெருவில் நின்று போராட்டம் பண்ணாங்க போன மாசம்.
ஆமா
800 மூட்டை கூட வாங்கல, ஆனா 2000 மூட்டை டெய்லி வாங்குறோம்னு போய் சொன்னாரு.
ஆமா.
உடனே MRK Panneerselvam போய் இல்ல எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் போனாரு. இதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் பேசின உடனே முந்திரி வாரியம் அமைச்சோன்னு உடனடியா சொன்னாங்க. உடனே ஒரு அதாவது அவர் போய் நான் முந்திரி வாரியம் ஆட்சி அமைத்தோடு முந்திரி வாரியம் அமைப்பேன்னு சொன்ன உடனே இவர் மறுநாள் காலத்துல முந்திரி வாரியத்தை அறிவிச்சார் MRK Panneerselvam. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் அறிவிப்பு, மக்களை ஏமாற்றுகின்ற அறிவிப்பு. அப்போ விவசாயிகள் வந்து கொந்தளிச்சு கோவப்பட்டு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில தமிழக விவசாயிகளின் நலனை கூட கருத்தில் கொள்ளாமல் உலகளாவிய சூழலில் வந்து இன்னைக்கு வந்து இயற்கை விவசாயத்தை நோக்கி போய்கொண்டு இருக்கும் பொழுது தமிழகத்தில் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கருத்தரங்கம் நடக்கும் பொழுது அது போகாம இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம்.
இப்போ மத்திய அரசாங்கம் வந்து ஏற்கனவே விவசாயிகளுக்காக நிறைய நிதிகளை வந்து ஒதுக்கி இருக்கிறதாக, அதாவது ட்ரம்ப் அவர்கள் அவருடைய வரி நம்மளுடைய நாட்டின் மேல அதிகப்படியான வரியை போடும் பொழுது கூட விவசாயிகளுக்காக நாங்க இதெல்லாம் பாத்துக்குவோம், எங்களுக்கு இதை நாங்க இதை பத்தி கவலையே படலைன்னு சொன்ன பிரதமர். ஆனா இன்னைக்கு தமிழக மக்களை வந்து மீட் பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் வந்திருக்கா அப்படின்னு அவர் கேள்வி கேட்பார் இல்லையா?
அதுதான் கேக்குறேன், அங்க வந்திருக்காதுன்னு கேட்பாரு.
இதெல்லாம் அங்க வந்திருக்கான்னு கேட்பார் இல்லையா?
நீங்க வந்து விளைபொருட்களை பாதுகாப்பதற்கான சட்டத்தை, அதாவது உணவு நுகர்பொருள் துறையிலிருந்து அதாவது அந்த கொடவுன் எல்லாம் அப்டேட் பண்றதுக்கான ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அதையும் யூஸ் பண்ணல.
ம் ம்
விளைபொருட்களை வந்து விவசாயிகள்ட்ட இருந்து சரியா வாங்கல, அவர்களுக்கு தேவைப்படுகின்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸும் இவங்க பண்ணி கொடுக்கல. இவர்கள் எல்லாத்துலயுமே என்னன்னா அந்த பொருள்களை வந்து உணவு கிடங்கில் இருந்த பொருளை கூட சரியாக பாதுகாக்காம, அதாவது ரேஷன் அரிசி எல்லாம் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ டன், அந்த ஒரு 23,000 டன் என்னமோ நிறைய டன் அரிசி வந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்னால் அதாவது வீணா போச்சு. அது தீவனமாக மாற்றப்படும் சொல்ற அளவுக்கு ஒரு மக்கள் நலனை ரொம்ப என்ன சொல்றீங்க, மக்கள் நலனுக்காகவே இருக்கிற ஒரு அரசுன்னு சொல்ற திமுக எவ்வளவு கேவலமாக நடந்திருக்குன்றதுக்கு இதெல்லாம் சாட்சி.
ம்
இன்னொன்னு என்னன்னா, பாரத பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 9 கோடி விவசாயிகளுக்கு அந்த பணம் அமிச்சாங்க பாத்தீங்களா?
ஆமா.
ஒரு இதுல வந்து ஒரு டச்ல வந்து அத்தனை பேருக்கு வந்து பேமெண்ட் போச்சு. யாரு யாருக்கும் வந்து லஞ்சம் கையூட்டு, இவங்களுக்கு இதை வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த காசு, கவுன்சிலருக்கு இந்த காசு, எம்எல்ஏக்கு இந்த காசு, எந்த, அதாவது நம்ம மாநிலத்தை மட்டும் சொல்ல, எந்த மாநிலத்திலுமே யாருமே விவசாயிகள் யாருக்கிட்டையும் போய் நிக்க கூடாது என்ற வகையில் அவருடைய வங்கி கணக்கில் ஒரு 15 மினிட்ஸ்ல வந்து அத்தனை பேருடைய வங்கி கணக்கிலும் பணம் வந்து பணப்பட்டுவாடா நடந்து கொண்டு இருக்கிறது இன்று வரைக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, விவசாயி, இயற்கை விவசாயம் தான் திரும்ப அடுத்த தலைமுறையை காப்பாற்றும் என்ற வகையில் மண்ணை காப்பாற்றுவதற்கும் மக்களை காப்பாற்றுவதற்கும் அந்த இயற்கை விவசாயத்துக்காக நிறைய விஷயங்களை வந்து மத்திய அரசாங்கம் எடுத்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆர்கானிக் பொருட்களை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்கானிக் விவசாயத்தை முன்னெடுப்பதற்காகவே கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாயை வந்து பணம் வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சோ இப்படி எத்தனையோ வகையில இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வரும்போது இவர் வந்து அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது திமுக வந்து, அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அவர்களுக்கே குழி தோண்டி கொண்டு விட்டார்கள்.
இப்ப திமுகவுல இருக்கிறவங்க இந்த ஜெயபாலன் அவர்கள் வந்து பிரதமருக்கு வந்து மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு அதிகாரிகள் இது உடனடியாக அவரை கைது செய்திருக்கணும் இல்லையா?
காவல்துறை தலைவன் எவ்வழி, தொண்டர்கள் எவ்வழி. தலைவன் வந்து இப்ப பாரத பிரதமரை மதிக்கல, நம்ம தலைவரே மதிக்கல, நம்ம என்ன மதிப்பு கொடுக்கணுன்ற வகையில அங்க இருக்கிற தொண்டர்கள் ஆளுக்கால் பேசுறாங்க. இதுல வந்து தலையே குத்தம் சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கிற வந்து அவரே குற்றத்துல இருக்கும் பொழுது இப்ப அவருடைய தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள்? அப்படித்தான் இருப்பார்கள். அந்த ஜெயபாலன் பேசும் பொழுது அதுல இன்னொரு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி, ஜெயபாலன் அவர்கள் பேசும்போது பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இருக்கிறாங்க, அடுத்தது வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் அவங்க இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்க.
ஆமா.
இவங்க இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தகாத வார்த்தைகளை ஒரு பாரத பிரதமரை பற்றி ஒருத்தர் பேசுறாரு அப்படின்னா அந்த நிர்வாகியை வந்து உடனடியா கண்டிச்சிருக்கணும். அல்லது கட்சியில வந்து அவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு அந்த, அதாவது ஒரு அத மாதிரி பேசக்கூடாது என்ற வகையிலாத அவருக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் எதுவுமே செய்யாம இவங்க வந்து அவர்களை வந்து தூண்டிவிட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்றால், அதான் சொல்றேனே, அதாவது தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து பாரத பிரதமர் வந்தால் நாங்க போய் பார்க்க மாட்டோம்ன்ற லெவல்ல அவர் நின்றுட்டு இருக்காரு. அவருடைய தொண்டர்கள் இவ்வளவு தரக்குறைவாக இறங்கி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது அத்தனைக்குமான விளைவுகளை வந்து வெகு விரைவில் அவர்கள் சந்திப்பார்கள்.
இப்போ மெட்ரோ, அதாவது கோயில் நகரான மதுரைக்கு மெட்ரோ அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோவை மாவட்டத்திற்கும் வந்து மெட்ரோ ரயில் வந்து கண்டிப்பாக வரும்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. மற்ற அதாவது 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு மெட்ரோ விட்டுட்டாங்க. ஆனா நம்மளுடைய மாவட்டத்திற்கு வந்து நம்மளுடைய மாவட்டத்திற்கு மெட்ரோ விடல அப்படின்னு சொல்லிட்டு MP Su Venkatesan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சரி, அவர் தான் வந்து தெரியாம ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா தமிழக முதல்வரும் வந்து அதே போல ஒரு ட்வீட் போட்டு அதையே வந்து கடிதமாகவும் எழுதியிருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது அது உடனடியாகவே வந்து செய்தியில வந்துருச்சு. அப்படி ஒரு நிராகரிப்பே கிடையாது, அப்படி ஒரு செய்தி ஒரு வதந்தி.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேம்மா, தமிழக மக்கள் முதல்வருடைய தகுதி தெரிந்து அவரிடம் எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. மீடியா தான் அவரை வந்து திரும்ப வந்து அவர்கிட்ட அவர் இதை பண்ணிடுவாரு அதை பண்ணிடுவாருன்னு எதிர்பார்க்கறீங்க. அவர் பண்ணக்கூடிய நிலைமையில இல்ல, அவர் பண்ணவும் மாட்டாருன்னு தமிழக மக்கள் முடிவு கட்டிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நடக்காத ஒரு பாரா ஒலிம்பிக் நடந்ததா சொல்லி அதை வின் பண்ணாதா சொல்லி விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட ஒருத்தன் போய், வினோத்ன்ற ஒரு பையன் போய் அவர் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அவரை கூப்பிட்டு முதல்வர் கூப்பிட்டு உட்காந்து வச்சு அவரை தட்டி கொடுத்து சாப்பிட்டு இந்த மாதிரி நடந்திருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடிய வகையில் அவர்களிடம் வந்து அதிகாரிகள் இல்லை, இல்லை அதிகாரியுடைய பேச்சு இவர்கள் கேட்பதாக இல்லை.
ஆமா, இல்ல அன்பில் மகேஷ்க்கு முனைவர் பட்டம் கொடுத்ததுக்கு கூட பாராட்டு தெரிவிச்சாரு.
இல்ல அதுதான் எல்லாமே பண்ணுவாரு. ஏன்னா அப்படிதான் சொல்றேன், இவருக்கு என்ன news வந்து யார் கொடுக்குறாங்களோ அதை வந்து இவர் பேசுறாரே ஒழிய இவர் உண்மைத்தன்மை இருக்கிறதா, இது என்ன, இது ஏது, ஜிஓ என்ன, மத்திய அரசு ஏன்னா நீங்க மத்திய அரசாங்கத்தோடைய அதாவது முரண்பட்ட போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
இன்னொன்னு, உங்க கூட இருக்கிற வெங்கடேசன் போன்றவர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகக்கு எப்படி வந்து மிகச்சிறந்த ஒரு ஜால்ரா அடிக்கலாம் அப்படிங்கறதுல எல்லாரும் சுத்தி சுத்தி நிக்கிறாங்க. ஏன்னா இதே வந்து விசிகா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால என்ன கேட்டாங்க, நாங்க ஏன் பங்கெடுக்க கூடாது, ஆட்சியில் ஏன் பங்கெடுக்க கூடாதுன்னு சொல்லி வன்னியரசு போன்றவர்கள் கூட கேட்டாங்க.
ஆமா
இப்ப என்ன சொல்றாங்க, திமுகவே ஆட்சி அமைக்கும் இப்போ. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து ஒரு மேலதாள கச்சேரி நடத்துற மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த முதல்வரை எப்படியெல்லாம் குஷிப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க சொல்ற பொய்யா வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
ஆமா. இப்ப திருமா சொல்லியிருக்காரு, இரட்டை இலக்க எண் வந்து நாங்க கேட்போம், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு நாங்க, ஆனா நாங்க இப்போ அந்த அதை கேட்கக்கூடிய நிலையில் நாங்க இல்லை, நாங்க அதை கேட்கவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுதான் அவங்களுக்கு நீங்க வந்து எதையுமே கேட்க கூடாது என்ற உத்தரவை வந்து அவர்கள் வந்து தெரிவித்து விட்டார்கள். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதுதான் பாசிச அரசாங்கம்.
ம்
இப்போ ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் பாசிச அரசாங்கம். ஒரு ஜீவோ உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு தெரியல, அந்த ஜீவோ என்ன வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகள் வந்து உங்ககிட்ட இல்ல. இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடான ஒரு நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு தவறான செய்திகளை மக்களுக்கு அபிஷியலா பரப்புறாரு ஒரு முதல்வர். அப்ப இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம் முன்னெடுப்பு, இது தவறான, இது தவறு என்பது அவருக்கு புரியுதானே தெரியல. ஏன்னா இது தவறு மட்டுமல்ல, இது குற்றம். நீங்க ஒரு பொறுப்புள்ள முதல்வராக இருந்து கொண்டு நீங்க வந்து தவறான இன்ஃபர்மேஷனை உங்க மக்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இது குற்றம். இது தவறுன்னு கூட சொல்ல முடியாது, இது பக்கா குற்றம்.
ம்.
அப்போ இந்த குற்றத்தை நீங்களும் உங்களுடைய கட்சியினரும், ஏன்னா இப்ப பாரத பிரதமர் தவறா பேசுறாங்க உங்க கட்சியினர், இப்படி இவர்களுடைய கட்சியினராக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், இவர்கள் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு தவறை, ஒரு குற்றத்தை, ஒரு இல்லாத விஷயத்தை, ஒரு பொய்யை இவர்கள் வந்து மக்களிடையே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனா மக்கள் வந்து விழிப்புணர்ச்சியோட இருக்காங்க. உடனே மெட்ரோ சைட்டுக்கு போவாங்க, கேன்சல் ஆச்சா இல்லையான்னு பாப்பாங்க, ரைட்டுங்களா?
கண்டிப்பா. ம்
இங்க கட்சியினர் அதாவது அதிமுக இருக்காங்க, பாஜக இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து உண்மையை மக்களிடம் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
ம்.
இல்ல இது கேன்சல் ஆகல, இவன் பொய் சொல்றாங்க, இவர் வந்து தகுதியானவரா என்று மக்கள் யோசிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகுது. அப்போ என்னை பொறுத்தவரை திமுக தனக்குத்தானே குழி வெட்டி கொண்டிருக்கிறது.
நீங்களே யாரும் எங்களை தள்ள வேண்டாம், நாங்களே உள்ள போய் நாங்களே மண்ணை போட்டு மூடி போன்ற லெவல்ல தான் திமுகவினுடைய ஒவ்வொரு தலைவரிலிருந்து முதல்வரிலிருந்து கடைநிலை ஊழியர் வரை அப்படித்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி பேச்சுக்கள் எல்லாமே வந்து அதிகமா, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு தலைவர் யாரு அப்படிங்கிற ஒரு இதே தெரியாம அதிமுகவுல எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் இருந்தது. ஆனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து பாத்தீங்க அப்படின்னா GK Vasan அவர்கள் EPS வந்து மீட் பண்ணியிருக்காங்க, பிரேமலதா அவர்கள் வந்து உதயகுமார் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பிரதமரை வந்து EPS அவர்கள் சந்தித்து தேர்தலுக்கான அந்த வியூகங்களை வகுப்பதற்கான ஒரு இந்த முறை
சந்திக்கிற இந்த சந்திப்பில் அதை பற்றி விவாதிக்கப்படும், அதை பற்றின விரிவுரைகளை அவருடைய இது கட் பண்ணும்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திப்பு வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பலத்த அடியாக இருக்கும், மோடி அவர்களும் EPSும் சந்திக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது என்ன அது?
அதாவது ஏப்ரல் 11, 2025 எப்போ வந்து இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி என்று அறிவித்த நாளே அவர்களுக்கு அவர்களுடைய திமுக கோட்டை வெலவெலத்து போய்விட்டது. அதுக்கப்புறம் தான் நீங்க பாத்தீங்கன்னா நாங்க ஏன் ஆட்சியில பங்கு கொள்ளக்கூடாதுன்னு இவங்க கேட்டது அவங்க கேட்டது இவங்க சொன்னது தப்புன்னு சொல்லி கம்யூனிஸ்டுக்காரங்க கூட்டணி இருக்கிற கம்யூனிஸ்ட்காரங்க ஸ்ரீபெரும்புதூருக்காக போய் உட்கார்ந்து இது. நான் என்ன கேட்கிறேன், நீங்க கூட்டணியில இருக்கும் பொழுது நீங்க டைரக்டா போய் முதல்வரை சந்தித்து ஏன் இப்படி நடக்குதுன்னு பேசக்கூடிய நிலைமையில இருக்கிற நீங்க ஏன் வெளியில வந்து மக்களோட போராட்டம் பண்றீங்க? எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணுவாங்க, பட் நீங்க கூட்டணியில இருந்துகிட்டே நீங்க போராட்டம் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா.
அப்போ இவர்கள் வந்து எப்படின்னா இவர்கள் கூடுதலாக ஒரு சீட்டு பெறுவதற்காக தொகுதிகளை பெறுவதற்காக இவர்களுக்குள்ள நடக்கிற ஒரு டிராமா.
ம்
சோ இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டணி இல்ல கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கூட்டணி வந்தவுடனே இவங்களுக்கு ஒரு பயம் வந்தது. இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கூட்டணி ஜெல் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாத்தீங்கன்னா புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி நடைப்பயணத்துல பாத்தீங்கன்னா அப்படி ஒரு கூட்டம் அதிமுகவினரும் பாஜகவினரும் ஒன்றிணைந்து அங்க வந்து மொத்தமாக அவர்கள் ஒரு அணியாக திரண்டு அந்த ஒரு பெரும் கூட்டத்தை, வெற்றி கூட்டத்தை அவர்கள் வந்து அண்ணன் எடப்பாடியாருக்கு கொடுத்தாங்க, வரவேற்பை கொடுத்தார்கள்.
ம் ம்
அது மட்டும் இல்லைன்னு பாத்தீங்கன்னா பொதுமக்களிடம் இருந்து கூட பெரிய வரவேற்பு இருந்தது. ஏன்னா விவசாயிகள் சங்கமாக இருக்கட்டும், இந்த பக்கம் கடலூர் பக்கம் போனாங்கன்னா அந்த முந்திரி தோப்பு அவர்களாக இருக்கட்டும், ஒரு ஒரு இடத்துல டெல்டா மாவட்டங்களை போனா தண்ணி பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனை, கொள்முதல் பிரச்சனை எல்லாமே அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் சொல்லல, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியிடம் சொன்னாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கை, மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு கூட்டணியாக, பலத்த கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க கட்டமைத்து கட்டமைத்து சோசியல் மீடியாலையும் அவங்க கிட்ட பிரிண்ட் மீடியா வச்சு கட்டமைத்து என்ன பண்ணாங்க, கூட்டணி வந்து பலவீனமான கூட்டணி, நாங்க தான் பலமான கூட்டணி, திரும்ப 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 ஒரு பொய்யை அவர்கள் விடாம சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவர்கள் பொய்யை சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பொய்க்கு ஒரு சின்ன உடைப்பு ஒண்ணு உடைப்போம். 2011 இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இவர்கள் வாழ்க்கை முடிந்து விட்டது, அதிமுக முடிந்துட்டதுன்னு சொல்றாங்க. நாங்க என்ன கேட்கிறேன், நீங்க 2.5 10 10 வருடங்கள் புரட்சி தலைவர் இருந்த போதும் சரி, புரட்சி தலைவி இருந்த போதும் சரி, நீங்கள் 2 10 வருடங்கள் ஆட்சியில கட்டியில் அமர முடியாமல் இருந்தீர்களே, நீங்கள் திரும்ப வரும்போது ஒரு 5 வருட ஆட்சியை விட்டு அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வராதுன்னு எப்படி இவங்க சொல்றாங்க?
ம் ஆமா.
முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, 2011 எலெக்ஷனுக்கு கொஞ்சம் போங்க. 2010லயே என்ன சொன்னார் விஜயகாந்த், எனக்கும் இவர்களுக்கும் நான் வந்து கூட்டணியில வரலன்னு சொல்லி ரொம்ப ஒரு இது பண்ணார்.
ஆனால் 2011 ஏப்ரல் எலெக்ஷன் மார்ச் மாசம் கூட்டணி வருது, அதிமுகவுடைய கூட்டணி. அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா பெருவெற்றி பெற்றாங்க.
தேமுதிக. ம்.
என்ன கொண்டு போனாங்க கான்செப்ட், அவங்க என்ன கொண்டு போனாங்கன்னா, ஈழத்தை அழித்து ஊழல் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிய வேண்டும் என்பதற்காக நாங்க கை கோத்தோம்னு சொல்லிட்டு அந்த பரப்புரையை மிக சிறப்பாக அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் அண்ணன் விஜயகாந்த் அவர்களும் வந்து ஒரு மக்களிடையே கொண்டு போய் இவங்க வந்து மொத்தமே வந்து எதிர்கட்சியாக இருக்கக்கூட முடியாத அளவிற்கு ஒரு நிலையில் இவர் தள்ளப்பட்டார்கள்.
கண்டிப்பா.
வரலாறு மறக்க முடியாது. இன்னைக்கு இவங்க 1000 பொய் சொன்னாலும் இது நிஜம்.
ம். ம்.
அப்போ அதிமுக ஆளும் அதிமுக கூட்டணியை சார்ந்த தேமுதிக அன்னைக்கு எதிர்கட்சி. அதிசயமான வரலாறு இதெல்லாம்.
ஆமா.
ஏன்னா ஆளும் கட்சியிலே கூட்டணி எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்தாங்க, புரியுதுங்களா? அப்போ திமுக ஓரம் கட்டப்பட்டது, ஒதுக்கப்பட்டது. அப்போ நீங்க ஒதுக்கப்பட்டு நீங்க வந்து இருந்து இருந்து நீங்க உங்களை வந்து ஒரு ஒரு தடவையும் உங்களுக்கு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க மக்கள். அதையும் நீங்கள் அடித்து உங்கள் குடும்பத்தை வளர்ப்ப வேலையை பார்க்கும்பொழுது இனிமேல் கொடுக்க கூடாது என்ற முன்னிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். சோ இந்த இப்படி எல்லாம் பார்க்கும்போது இவருடைய பொய் வந்து உடையும். ரெண்டு விஷயம் இவங்க சொன்னாங்க, கூட்டணி பலம் இல்லைன்னாங்க, கூட்டணி பலமா இருக்கு. யார் வேணா கூட்டணிக்கு வரலாம், எந்த நிமிடத்தில் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், அது அதிமுகவை நோக்கி வருவார்கள். இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஐயா ஜி கே வாசன் ஐயா வந்து தேமுதிக கிட்ட பேசியிருக்காங்க, அதே மாதிரி உதயகுமார் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
பேசியிருக்காரு. ம்.
கண்டிப்பாக இதுதான் உண்மை. அதாவது அதிமுக தான் 2026 அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறது என்று தெரிந்த காரணத்தினால் எப்பவுமே யாரும் வந்து ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாங்களே, ஓடாத குதிரை இது முடிஞ்சு போகுது அப்படின்னு இப்போ தெரிகிற குதிரை மேல போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
இப்போ ஏற்கனவே திமுகவில் இருக்கிற சில கட்சிகளே எப்ப பிச்சுக்கிட்டு வரலான்ற நிலைமையில தான் இருக்காங்க. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா யாருமே திமுக வந்து கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தலையும் சந்தித்ததில்லை.
ம்.
ஆனால் கூட்டணி இல்லாமலும் தேர்தலை சந்தித்து பெருவெற்றி பெற்ற வரலாறும் அதிமுகவிற்கு உண்டு.
கண்டிப்பா.
இப்போ நீங்க இதெல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இவங்க வந்து வைத்தறிச்சல்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுகவினர், இவங்க வரமாட்டாங்க அவங்க வரமாட்டாங்க.
ம்.
இன்னொரு பொய்யும் பரப்பினார்கள், அதை அந்நியார் பிரேமலதா அவர்கள் உடைத்தார்கள். நான் அண்ணன் எடப்பாடியாரை பத்தி தவறாக பேசவில்லை, அந்த எம்பி சீட்டு வேலை ஒரு விடயம் நடக்கும்போது தெளிவா அவங்க வந்து அதை உறுதிப்படுத்தினாங்க, அந்த மாதிரி தவறான வார்த்தைகளை நான் அவரை பற்றி பேசவில்லை.
ஆமா. ம்.
நாங்க சோ மீடியாவே இட்டு கட்டி, அந்த மீடியா யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த திமுகவில் ஏவப்படக்கூடிய கூலி ஆட்களாக இருக்கக்கூடிய இந்த சில மீடியாக்கள் வந்து இந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, இவர்கள் சொல்கின்ற பொய்யெல்லாம் உடைந்து ஒண்ணுமே இல்லைன்ற நிலைமைக்கு போகக்கூடிய நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த கூட்டணி எப்படி நோக்கி போகுதுன்னு பாருங்க. ஆல்ரெடி பாஜக அதிமுக பலமான கூட்டணி, பாஜகவோடு யார் யார் இருக்காங்க அவங்களும் அவங்களுடைய சேர்ந்து பயணிக்க போகிறார்கள். அதாவது ஜான் பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஏசி சண்முகமாக இருக்கட்டும், பாரிவேந்தர் அவர்களாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் இவர்களோடு தொடர்ந்து பயணிக்க போகிறார்கள் என்ற ஒரு நிலைமையில் தான் இன்றைய வரைக்கும் ஜி கே வாசன் ஐயா, ஜி கே வாசன் அவர்கள் இப்படி எல்லாரும் அவங்களோட பயணிக்கிறாங்க. அதிமுகவோட நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிக வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கூட்டணியில் வந்து நாங்க இல்லைன்னு சொல்லல, கூட்டணியை உறுதிப்படுத்துவது ஜனவரியில எங்க பொதுக்குழுவுல உறுதிப்படுத்துவோம்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா அவங்க வந்து திமுகவோட போய் சேருவோம்னு அவங்க இது வரைக்கும் சொல்லல, ரைட்டுங்களா?
சொல்லுவோம்னு சொன்னாங்க. ஆமா. ம்.
சோ என்னதான் இருந்தாலும் இப்ப இந்த கூட்டணியில எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
ரைட்டுங்களா? இன்னொன்னு, இந்த இடத்துல காங்கிரஸ் உடைய விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, இங்க திமுக கூட்டணிக்கு வாங்க, காங்கிரஸுக்கே வாழ்க்கை கொடுத்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு திமுக தான். காங்கிரஸ்னு ஒரு கட்சி எல்லா இடத்துலயும் காணாம போயிடுச்சு.
ஆனா காங்கிரஸ் இல்ல அப்படின்னா திமுகனால ஜெயிக்கவே முடியாதுன்னு தமிழக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
என்ன நான் உன்னை திட்டுறேன், என்ன அடிச்சு விரட்டி விட்டுட்டு நான் போயிடுறேன், ஏடிஎம் கூட போய் சேர்ந்துடுறேன், அப்படிதான் கான்செப்ட் எடுத்துக்கணும். இது நானா போறேன்னா நீ ஒத்துக்க மாட்டேன், உன்னை நான் திட்டுறேன், என்ன வெளியில அனுப்பு, கூட்டணியில இருந்து என்ன வெளியில அனுப்புங்க, நாங்க அதிமுகவோட போய் சேர்றோம், ஏன்னா இந்த தடவை நீங்க தோத்து போறீங்க, ஏற்கனவே எல்லா இடத்துலயும் எல்லா மாநிலங்களும் நாங்க தோத்துட்டு தெருவுல நிக்கிறோம், அட்லீஸ்ட் தமிழ்நாட்டிலேயாவது நாங்க ஒட்டிக்கிட்டு போலக்கிறோன்ற லெவல்ல தான் அவர் பேசிட்டு இருக்கிறார். செல்வ பெருந்தகை அவருடைய பேச்சை நீங்க கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் இவ்வளவு நாள் பேசின பேச்சுக்கும் இப்ப பேசின பேச்சுக்கும் என்டர்லி டிஃபரெண்ட். இன்னைக்கு போய் எங்க ஸ்ரீபெரும்புதூர்ல பிரச்சனை பண்றாரு, எனக்கு வந்து இவங்க சொல்லல அவங்க சொல்றேன்றாங்க. அந்த ஸ்ரீபெரும்புதூருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு? சசிகாந்த் அவர்கள். திருவள்ளூர்ல வந்து சசிகாந்த் அவர்கள். அவரை போய் கேட்க வேண்டியதானே, உங்க கட்சிக்காரர் தானேங்க.
ஆமா.
அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் இவர்களை தூண்டில் போட்டு பார்க்கிறார்கள், திட்டுகிறாங்க, நீ என்ன திட்டினா என்ன வெளில அனுப்பிச்சிடுன்றாங்க. புரியுதுங்களா? இதே நீங்க கொஞ்சம் முன்னால பாத்தீங்கன்னா விசிகா வந்து ஆதவ் அர்ஜுனும் வன்னி அரசு போன்றவர்களும் குரல் கொடுத்த உடனே செக்ரட்டேரியட் நடந்த ஒரு நிகழ்ச்சியில திருமாவளவன் அழைக்கப்பட்டார். அழைக்கப்பட்டு அவர் வந்து உட்காத்தி வைக்கப்பட்டார். அந்த அந்த ஸ்டேஜ்ல வந்து அவர் உட்காத்தி வைக்கப்பட்டார். சோ நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா அவங்க அதுக்கு பதில் சொல்லணும்ன்றதுதான் இப்போ.
ம்
அதாவது வந்து அதிமுகவுக்கு நோக்கி மக்கள் படையெடுக்கிறார்கள், இந்த கட்சிகள் படையெடுக்கிறது என்பதற்கான உதாரணம் இது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க அவங்க இவங்களோட சேர்ந்து பயணிக்க விரும்பல. அப்ப விரும்பாத வகையில எப்படி உடச்சுக்கிட்டு வெளியில போலான்னு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியாகத்தான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய, ஏன்னா நான் உங்களை ஒண்ணு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கேன், ஒரு ஸ்டேஜ்ல வந்து நீங்க என்ன வெளியில அனுப்புவீங்க அப்படின்னு இவங்க பாக்குறாங்க.
ம்
ஆனால் அந்த அதாவது வந்து அவர்கள் அதை பத்தி கவலையே பட மாட்டார்கள். ஏன்னா அவர்களுடைய வரலாறு, திமுகவினுடைய வரலாறு அப்படி.
ம்
அவர்கள் என்னன்னா முடிந்த அளவுக்கு இவர்கள் மேல் எப்படி சவாரி செய்யலாம் என்பதுதான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ தமிழிசை மேம் சொல்லியிருந்தாங்க, இந்த பீகார் எலெக்ஷன்ல வந்து பிரசாந்த் கிஷோரனுடைய தோல்வி, ஏன்னா ஒரு வியூக வகுப்பாளர் தன்னையே தன்னால் ஒரு முதல்வராகி ஆக்கி கொள்ள முடியவில்லை, தனக்கே தன்னை வந்து வியூகத்தை வந்து வகுத்து கொள்ள முடியாதவர் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து விஜய் அவர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
அது கரெக்ட். ஆனா ஆக்சுவலா கேட்டீங்கன்னா எந்த ஒரு கிரிட்டிக்குமே, எந்த ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க, critic cannot play his own game.
ம்
அவர் மற்றவங்களை வந்து இதை இப்படி பண்ணுங்க, அதை இப்படி பண்ணுங்க, இது தப்புன்னு சொல்ல முடியுமே ஒழிய அவரே அவரை வந்து இது பண்ணிக்க முடியாது.
ம்
ஒரு மனிதன் தன்னை தானே தூக்கி கொள்ள முடியுமா? முடியாது. ஆனா இன்னொருத்தருக்கு அவர் வியூக வகுப்பாளராக இருந்திருக்கிறார், ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த வியூ, அதாவது ஒரு ஸ்டேஜ்ல வியூக வகுப்பாளர்னு யாருமே கிடையாது. இப்போ நீங்க புரட்சி தலைவி இருந்த காலத்திலயும் சரி, புரட்சி தலைவருக்கு அப்புறம் நீங்க புரட்சி தலைவியை பாத்தீங்கன்னா கூட அந்த நேரத்துல எதிர்ப்புகள் அதிகமாக இருந்த சூழ்நிலையில கூட அவங்க வந்து 234 தொகுதிகளுக்கும் அவர்கள் வந்து கரெக்டான வியூகத்தை வகுத்து அவர்களாகவே வகுத்து அவர்களாகவே கொண்டு போனாங்க.
ம்
இதே மாதிரிதான் திமுக ஐயா கருணாநிதி அவர்களும் அப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஸ்டேஜ்ல இவங்க உள்ள வரும்போது, புதுமுகங்கள் உள்ள வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுன்னு பாக்குறதுக்காக இப்படிப்பட்ட வியூக வகுப்பாளர்கள் பின்னால போனாங்க. ஆனால் எந்த வியூக வகுப்பாளராக இருந்தாலும் தமிழ்நாட்டுல அவங்க ஃபெயிலியர். ஏன்னா கமலஹாசனுக்காக செஞ்சாரு. கமலஹாசன் கட்சியை கழிச்சிட்டு இன்னைக்கு போய், அதாவது இதை நேத்து பேசினாங்க இல்லையா, டிவி மேல தூக்கி போட்டீங்களேன்னா டிவியும் காணோம், இன்னைக்கு டார்ச்சையும் காணோம், ரெண்டுமே திமுக தொலைச்சிட்டாரு அவரு.
ஆமா,
சோ அவரு தன்னையே தொலைத்து இன்னைக்கு வந்து ஒரு இடத்தை பிடிச்சு கொண்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படிதான் இப்படி இந்த வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு வெற்றி இலக்கை எட்டுவோம் என்பதெல்லாம் வந்து சுத்த நம்ப முடியாத ஒரு விஷயம்.
ம்.
அதனால அதெல்லாம் நடக்க போறது இல்லை. அதனால அவருடைய PK வந்து அவர் பிரசாந்த் கிஷோர் அவர்களை அவரால் வந்து பீகாரில் முன்னிறுத்த முடியவில்லை என்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் வந்து இது தனிப்பட்ட முறையில சொல்லல, புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க கூட என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து முதல்வர் ஆகுவோம் அப்படின்வாங்க. முதல்வர் ஆவதற்கு எத்தனை சீட்டு வேணும்னு அவங்களுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல முதல்ல.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம்.
234ல எத்தனை சீட்டு இருந்தா கண்டிப்பா தெரியாது.
அதுவே தெரியாதுங்கிறீங்களா?
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, நாளைக்கு அதிமுகவினர் கூட அவங்க கூட்டு வைக்கலாம்.
ம்.
பட் பொதுவா கேட்கிறேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மக்கள் உங்கள் கட்சியால் ஒரு இடத்தில் பாதிக்கப்பட்டு இருந்த சூழ்நிலையில உங்ககிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இல்லை அங்கே சென்று பார்ப்பதற்கு, அங்கே சென்று உதவுவதற்கு.
ம்.
புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உள்ளவங்க அடுத்த முதல்வர் நாங்க தான் அப்படின்னு சொல்லுவது எப்படி இருக்குன்னா, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பலமான கட்சி ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது வந்து அதிமுக.
ம்.
தமிழகத்தை பொறுத்தவரை அது அதிமுக பலமான கட்சி. அந்த பலமான கட்சி பலமான கூட்டணியில் இருக்கிறது. அந்த பலமான கூட்டணி வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். அதை பார்த்துட்டு இப்ப எல்லாம் நான் சொல்றேன், பீகாருடைய இதை வந்து நம்ம இங்க வந்து கம்பேர் பண்ண முடியாது. பீகார் is something டிஃபரெண்ட்.
நிச்சயமா. ம்.
அங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும். ஏன்னா பீகார்ல வந்து குறிப்பாக 39 தொகுதிகளுக்கு மேல் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை உள்ள தொகுதிகளில் 35ல பாஜக ஜெயிச்சிருக்கு.
ஆமா.
புரியுதுங்களா? அப்போ இவங்க சொல்ற கட்டுக்கதைகள்
ம். அதாவது யாதவ அவர்களுடைய சாதியும் வந்து சாதியிலையும் அதிகமாக பாஜக வென்றிருக்கு.
அதிகளையும், அதாவது எப்படின்னா இவங்க வந்து பிரிச்சாங்க மக்களை.
ஆமா. ம்.
INDA கூட்டணி எப்படி பண்ணாங்கன்னா பிரிச்சாங்க, யாதவா versus Yadava முஸ்லீம் MY அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு போனாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஓட்டு போடல. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் தெளிவாக இருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ படிப்பறிவு கம்மியாக இருக்கிற மாநிலம் அப்படின்னு பீகாரை சொல்றாங்க. ஆனால் பீகார்ல இருந்து அதிகபட்ச IAS வராங்க. சில விஷயங்கள் வந்து ரெண்டுமே வந்து மாறுபட்ட கருத்துக்களை கொண்டதாகவே இருக்கும்.
ம்.
தெளிவான, அதாவது பெரும்பாலான மக்கள் அங்க படிப்பறிவு இல்லாமல் இருந்தா கூட அங்கேருந்து தான் அதிகபட்ச IAS வராங்க, IPS வராங்க, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பதவிக்கு வராங்க என்பது ஒரு பெரிய விஷயம். அப்படி அந்த மக்கள் வந்து அங்க வந்து இந்த தடவை முடிவு எடுத்துட்டாங்க, இந்த மாதிரி பொய்களை கேட்பதில்லை என்ற முடிவை.
நிச்சயமா.
நீங்க எந்த இடத்த சொல்றீங்க? பீகாரு ரொம்ப வந்து அவர்கள் அதாவது பல வகைகளில் பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்துல அந்த மக்களே வந்து இந்த ஜாதி இனம் மதத்தெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு ஓட்டை போட்டு எனக்கு இவன் நல்லது செய்வானா அவனுக்கு நான் ஓட்டு போடுவேன் போட்டிருக்காங்க. அந்த புரட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்கும். மத்த புரட்சி எல்லாம் இங்க நடக்காது. மத்தவங்க சில பேர் நடுவுல 2-3 புரட்சி பத்தி எல்லாம் பேசினாங்க. அப்படிப்பட்ட புரட்சி எல்லாம் இங்க நடக்காது.
இப்போ பீகார் தேர்தல் இப்போ முடிந்த பிறகு அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. இப்போ முதலாவதாக மோடி அவர்கள் வந்திருக்கிறார், அடுத்தது அமித்ஷா அவர்கள் வருவார். ஏன்னா இன்னும் தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் தானே இருக்கு.
அதாவது இந்த இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் எப்படி வந்திருக்காங்கன்னா அபிஷியலா வந்திருக்காங்க. ஒரு வேளாண்மை, இயற்கை வேளாண்மை மாநாட்டிற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஆமா.
கண்டிப்பாக இது வந்து தனிப்பட்ட அரசியல் இதுக்காக வரல. But at the same time அப்படி வரும்பொழுதும் வாய்ப்பு கிடைத்தவர்கள் வந்து இவர் எதிர்கட்சி தலைவராக இவர் போய் சந்தித்து இதை பற்றி பேச போகிறார். இப்படிதான் எடுக்கணும். அதனால இதற்கான வியூகங்களை அமைப்பதற்கு வியூகங்கள்லாம் ஆல்ரெடி அமைக்கப்பட்டது எக்ஸிகியூஷன் லெவல்ல தான் இருக்கு. ஆனால் அதை முறைப்படி சென்று அதை எப்படி ஃபைன் டியூன் பண்ணலாம் போன்ற பல விதமான விஷயங்கள் இனிமேல் எடுத்துக்கொள்வாங்க.
இப்ப விஜய் கூட்டணியில இல்ல, கூட்டணிக்கு வரலன்னா அது அந்த கட்சி ஃபெயிலியர் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இப்ப சொன்னதுதான் உங்களுக்கு. 2010 விஜயகாந்த் கடவுளே வந்து சொன்னாலும் நான் அதிமுகவிடம் கூட்டணியில் இல்லை அப்படி என்று சொன்ன விஜயகாந்த் 2011 மார்ச் மாசம் அதிமுக கொடுத்த தொகுதிகளை பெற்றுக்கொண்டு அவர்களோட கூட்டணியில் இணைந்தது. அவங்க கூட்டணியில இணைந்து இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 2011 அதிமுக மார்ச் மாசம் இவர் கூட்டணியில் நுழைந்த விஜயகாந்த் கட்சி நுழைந்த காரணத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி வெளியேறியது.
எதிர்கட்சியாக வந்தார்
அதுவரை அவங்களோட தொகுதி பங்கீடு பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சு ரெடியா இருந்த, தேர்தலை சந்திக்க ரெடியா இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிலிருந்து விலகி திமுகவுடன் சென்றது. அரசியலை பொறுத்தவரை, அதுவும் குறிப்பாக தேர்தல் அரசியலை பொறுத்தவரை எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் அந்த இடத்துல எந்த குறிக்கோளை நோக்கி போவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அப்ப என்ன எதிர்கட்சினா ஈழத்தை அழித்த ஊழல் செய்த திமுக அரசு ஒழிய வேண்டும்.
திமுக.
இன்னைக்கு ஊழலை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசு தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற மனநிலை வந்து காமன் ஆயிடுச்சு.
கண்டிப்பா
அந்த காமன் எய்முக்கு எந்த கட்சிகள் வேண்டுமானாலும் உள்ள வருவாங்க, எந்த கட்சிகள் வேண்டுமானாலும் இணைவார்கள். ஏன்னா அதுக்காக எதிரி பலமா இருக்கான்னு நான் சொல்லல, ஆனாலும் எந்த விஷயத்திலையும் ஒரு சான்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் முற்றோடு அடிக்கப்பட வேண்டும் என்று திமுக தமிழகத்தை அரசு இன்னொரு முறை அரசாண்டால் அது அவர்கள் குடும்ப சொத்தாக மாறிவிடும் தமிழகம் என்ற கருத்து. அதாவது கன்னியாகுமரியில் இருக்கின்ற அடிமடை தொண்டனிலிருந்து உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழர்கள் வரை அந்த கருத்து பரவி இருக்கிறது.
கண்டிப்பா.
இன்னொன்னு, இவங்களுடைய இன்எஃபிஷியன்சி இவங்களே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்எஃபிஷியன்சி, குடும்ப நெப்பட்டிசம். அவர் வந்து இந்த 5 வருடங்களில் நீங்க நல்லா பாருங்க, என் மகன் வந்து அரசியலுக்கே வரமாட்டான்னு சொன்னாரு. உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு, அவரு இன்டர்வியூ போட்டு பாருங்க, என்ன சொன்னாரு? எங்க அப்பா எங்க தாத்தா இருந்தா நான் வரணும்னு அவசியமா, நான் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னார். ஆனால் அரசியலுக்கு வந்தார்.
ஆமா.
எந்த அந்த கட்சியில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும் தானே அங்க வந்து கொடுக்கப்படுகிறது.
கனிமொழிக்கு கூட கொடுக்கவில்லை.
கனிமொழிக்கு கொடுக்கல. ஏன் கனிமொழியை நீங்க சொல்றீங்க? அழகிரியை ஒதுக்கி வச்சவங்க தானே இவங்க.
ஆமா.
அந்த மாவட்டங்களில் ஒரு பெரும்பான்மையான ஒரு வாக்குகளை கையில் வைத்திருந்த அழகிரியே ஒதுக்கி வைத்து விட்டு இவர்கள் வந்து இன்னைக்கு இவர்களுடைய தனிப்பட்ட குடும்ப இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இது குடும்ப ஆட்சி. நேருக்கு பின்னால் அவருடைய அருண் நேரு. ஏன்னா அந்த திருச்சியில வேற ஆட்களே கிடையாது திமுக. இவங்க குடும்பம் மட்டும்தான் இருக்கா. அப்போ இவர்கள் வந்து மொத்தமாகவே குடும்பத்தை வாரிசு அரசியலை கொண்டு போய் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு ஜனநாயக முறைப்படி நடந்து கொண்டிருக்கின்ற அதிமுகவை பார்த்து இவர்கள் வந்து தேவையில்லாத கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். சோ இவர்களுக்கு தோல்வி உறுதி என்பது நிச்சயம். அப்போ இந்த மாதிரி தான் சூழ்நிலை. நான் என்ன சொல்றேன்னா, எந்த சூழ்நிலையும் எது வேண்டுமானாலும் மாறலாம். அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக வரும்.